கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக ஆதியாகமம் 28:15 வசனம், அதன் பின்பாகம், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் வாக்குத்தத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார் இல்லையா? அந்த வாக்குத்தத்தின்படி அவர் செய்வார். சில நேரங்களில் நமக்கு சந்தேகங்கள் வரலாம். இந்த வாக்குத்தத்தம் கொடுத்து எத்தனையோ வருஷம் ஆச்சு, எத்தனையோ மாதங்கள் கடந்து விட்டது, நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். அவர் சொன்னது செய்கிறவர், செய்ய போகிறது தான் அவர் சொல்லுவார். உங்களோடு பேசினார்னா நிச்சயமாக அவர் செய்வார். எவ்வளோ வேணும் சந்தேகமே இல்லை. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில், ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம், ஒரு சின்ன ஒரு தொழில் வியாபாரம் கைத்தொழிலாக ஆரம்பித்தாங்க. இப்போ ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், இப்பொழுது நீ தனிமையாக செய்கிற, ஒரு நாள் வரும் உன்னுடைய தொழிற்சாலையில் 50 பேர் வேலை செய்வாங்க அப்படின்ட்டு சொன்னாராம். அவர் அந்த வார்த்தையை நம்பலை. அவர் என்ன சொன்னார்னா, ஆண்டவரே எனக்கு சுகத்தையும் பலத்தையும் தாரும், நீர் ஆசீர்வதிங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு அப்படியே இருந்திருக்கிறார். ஆண்டவர் சொன்னது சொன்னதுன்னு, ஆண்டவர் சொன்னது சொன்னதான், அதை மாற்ற முடியாது இல்லையா? ஒரு வருஷத்துக்குள்ளே அவருடைய தொழில் நல்ல வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. நல்ல வளர்ச்சி. அப்புறம் பார்க்க போனால் ஒரு வருஷத்துக்குள்ளே 50 பேர் வேலை செய்கிற மாதிரி கர்த்தர் அவருடைய தொழிலை ஆசீர்வதித்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அவர் சொன்னதை செய்கிறவர். இப்போ அவர் சொன்னதை செய்கிற தேவனுடைய பிள்ளைகள் நாம். அவர் சொன்னதை நாம் செய்யணும். அனுதினம் வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், அவர் அதிகமாக நேசிக்கணும். அவர் அதிகமாக நேசித்து எல்லா பாரத்தையும் அவருடைய சமூகத்தில் வச்சுட்டு நாம் இருக்கும்போது நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். அவர் சொன்னதை செய்வார். நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், குடும்பத்திலும், பிள்ளைகளுடைய குடும்பத்திலும், நம்முடைய தொழிலிலும், வியாபாரத்திலும், கம்பெனியிலும் தேவன் ஒரு வாக்கு கொடுத்திருப்பார். அந்த வார்த்தையின்படி நிச்சயமாக நடக்கும். அவர் சொன்னார், ஆனால் நிச்சயமாக நடக்கும். பொறுமையாக இருங்க. தாமதம் பண்ணாலும் அவர் செய்யாமல் இருக்க மாட்டார். நிச்சயமாக நடக்கும். கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அப்பா ஸ்தோத்திரம். யாக்கோபுடைய வாழ்க்கையில் நீ சொன்னீர், அதே போல் செய்தீங்க. அதே போல் எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் நீ சொன்னீர், நீ செய்தீங்க. எத்தனையோ சாட்சிகள் சொல்லலாம். அதே போல் நாட்களில் எத்தனையோ பிள்ளைங்க துக்கத்தோடு வேதனையோடு இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் வாக்குத்தத்தம் நிறைவேறலையே, நீ சொன்ன வார்த்தை நிறைவேறலையே என்று ஏக்கத்தோடு பாரத்தோடு கண்ணீரோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம். பொறுமையோடு இருந்து உடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளத்தக்கதாக ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யும். உடைய நாமம் மயம்படட்டும், கிருபை கூட இருக்கட்டும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். அப்பா ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் எல்லாரோட குடும்பங்களிலும் தெய்வ சமாதானம், தெய்வ சுகம் ஆளுகை செய்யட்டும். அப்பா ஸ்தோத்திரம். எல்லாரோட பிரயாணங்களிலும் எல்லாவித ஆபத்து விபத்துகள் நின்று உங்களுடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக்கொள்ளும். உங்களுடைய நாமம் மயம்படட்டும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.